அதால் யூடியூப் சேனலுக்கு என்ன வியூஸுக்கு என்ன பேசணுமோ அதை பேசின்னு போட்டோம். சீமானை பற்றி பேசுவதற்கெல்லாம் உங்களுக்கெல்லாம் தகுதி கிடையாது. இந்த கருத்து சுதந்திரம் அது இதுன்னு சொல்லிட்டு யார் வேணாலும் சீமானை பேசலான்ற நிலைமை இதோடெல்லாம் அனுமதிக்க முடியாது. என்ன அதுன்னாதீங்க, நான் பச்சை அது அப்படியா? என்ன இவருக்கு என்ன பிரச்சனை? திமுக அரசு செய்யலைன்னு சொல்கிறாங்க. திமுக அரசு சார்பாக யாராவது பேசுகிறோம். ஏன் எல்லாத்துக்கும் பேசுவார்ல இவர் நம்ம அமைச்சர் சேகர் பாபு அவர் பேசுகிறோம். இவர் யார்? இவர் சேகர் பாபு வாயா? 10,000 பேர் இருப்பீங்களா? அது மாதிரி ஏதாவது ஒரு தனியாக ஒரு தீ வாயின்னு போய் தொலைங்க. தமிழனை கொஞ்சம் மூச்சு விட விடுங்க. இப்போ தான் ஏதோ வந்து நாங்கள் வந்து அடிமைப்பட்டு கிடந்த இவன், அடையாளத்தை இழந்த இவன், பேரை இழந்த இவன், மானம் வெக்கம் மானம் சூடு சொரணை எல்லாத்தையும் இழந்து நின்ற கூட்டத்தில் இருந்து இன்றைக்கு கொஞ்சம் பேர் பிரிஞ்சு வந்து நாங்கள்லாம் தமிழர் அப்படின்னு சொல்கிறான். அதெல்லாம் நீங்கள் விட்டு போங்கடா சாமிங்களா. உங்களுக்கு வந்து நான் வந்து உங்களை என்ன வச்சு சொன்னால் நீங்கள் போவீங்க? எல்லாரும் ஏன் தான் நிற்கிறான்னு தெரியல. நேரடியாக திராவிடம் சீமானை எதிர்க்கிறதா வரவேற்கிறேன். ஏன்னா சீமானன் வளர்ச்சி என்பது திராவிடத்தின் வீழ்ச்சியில் இருக்கிறது. சீமான் வளர்ந்து விட்டால் திராவிடம் கருகிவிடும். அவங்க எதிராக நினைக்கிறாங்கன்னா பரவாயில்ல சார். சும்மா அந்த வீட்டு இரவானத்தில் போய் நிற்கிறவங்களாம் கூட சீமானுக்கு எதிராக பேசலாம் பாருங்க. எப்பா நமக்கு என்ன இரவானம் தானேப்பா, இந்த வீடு இல்லைன்னா நாளைக்கு இன்னொருத்த எவனா அவங்க வீடு கட்டினாங்கன்னா அந்த இரவானத்தில் போய் நம்ம நின்று போகிறோம். கொஞ்சம் வச்சு பேசணுன்ற எண்ணம் கூட இங்கே இல்லை பார்த்தீங்களா? அதால் இது எல்லாத்தையும் ஜனங்க.
அரசியல் கருட நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோது இணைய சிறப்பு விருந்தினர் புரட்சித் தமிழகம் பறையர் பேரவை தலைவரும் வழக்கறிஞருமான திரு ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள். வணக்கம் சார். சார், தொடர்ச்சியாக திமுகவுக்கு ஆதரவாக சமூக ஊடகங்களாக இருக்கட்டும், செய்தி நிறுவனங்கள்லையும் பேசக்கூடிய செந்தில்வேல் அவர்கள் வந்து சமீபத்தில் ஒரு குற்றச்சாட்டை வந்து சீமான் மீது வைத்துள்ளார். சீமானும் அவர்கள் தம்பிகளும் சீமானுக்கு ஆதரவாக பேசக்கூடிய அனைவரும் வந்து சோசியல் மீடியாக்களில் வந்து தவறான கருத்துக்களையும் பொய் பரப்புரைகளையும் செஞ்சுட்டு வராங்க. குடமுழுக்கு என்பது வந்து ஆல்ரெடி மருதமலையிலும் பழனியிலும் நடந்திருக்கு. ஆனால் வந்து சீமான் இது வரைக்கும் நடக்கலை அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை வந்து வைக்கிறாரு. இந்த விதத்தை எப்படி சார் பார்க்குறீங்க?
யார் அது?
சார் செந்தில்வேல் தெரியாதா உங்களுக்கு?
யாரு?
ஊடகங்களில் பேசக்கூடியவர்,
அப்புறம்
திமுக ஆதரவாக செயல்படக்கூடிய ஒருத்தர்.
ஓ அந்தாளா? என்ன சும்புன்னாதீங்க, நான் அண்டா. என்ன அதுன்னாதீங்க, நான் பச்சை அது அப்படியா? என்ன இவருக்கு என்ன பிரச்சனை?
திமுக அரசு செய்யலைன்னு சொல்கிறாங்க. திமுக அரசு சார்பாக யாராவது பேசுகிறோம். ஏன் எல்லாத்துக்கும் பேசுவார்ல இவர் நம்ம அமைச்சர் சேகர் பாபு, அவர் பேசுகிறோம். இவர் யார்? இவர் சேகர் பாபு வாயா இல்லை வாயா வேறு எதுனாவா? வாங்குற காசுக்கு என்ன காசு வருதோ அந்த டெசிபிளில் கொலைங்க. சும்மா கண்ணாமுன்னான்னு கூவாதீங்க. செந்தில்வேலு அவர் ஒரு யூடியூபர், முதல்ல மெயின்ஸ்ட்ரீம் மீடியாவில் இருந்தார். இப்போ ஏதோ யூடியூப் ஏதோ பரோட்டா வச்சு அது இதுன்னு அவர் தானே, நான் வேறு யாருன்னா சொல்ல போகிறேன்.
அவர்தான்
வந்து எதுக்கு எடுத்தாலும் திராவிடத்துக்கு விட்டு கொடுப்பார். அதுவும் பெரியாருக்கு ஒரு உருன்னு பெரியாரை உருவார். அவர் தான் உருவாக்குனதே இங்கே எல்லாத்தையும். அதால் யூடியூப் சேனலுக்கு என்ன வியூஸுக்கு என்ன பேசணுமோ அதை பேசின்னு போட்டோம். சீமானை பற்றி பேசுவதற்கெல்லாம் உங்களுக்கெல்லாம் தகுதி கிடையாது. இந்த கருத்து சுதந்திரம் அது இதுன்னு சொல்லிட்டு யார் வேணாலும் சீமானை பேசலான்ற நிலைமை இதோடெல்லாம் அனுமதிக்க முடியாது. தமிழக நாட்டில் தமிழர் பேசுவதற்கான தமிழருக்கான அரசியல் மட்டுமே பேசுவதற்கு இங்கே கருத்துரிமையில் இடம் உண்டு. கருத்துரிமைன்றதுக்காக நான் எது வேணாலும் பேசிடுவேன் அப்படிலாம் இனிமேல்லாம் அதை அனுமதிக்க முடியாது. நீங்கள் எங்கன்னா வேற எங்கன்னா போய் பேசுங்க, அந்த ரகந்திராண்ட எங்கன்னா போங்க, திராவிடங்கிறாண்ட எங்கன்னா போங்க. அப்படி இல்லையா உங்கள் கும்பல்லாம் ஏதோ இந்த நம்ம நித்யானந்தா ஏதோ தீவு வாங்கினா நம்ம அது மாதிரி ஏதாவது ஒரு தீவு வாங்கினா ஒரு 10,000 பேர் இருப்பீங்களா?
கைலாஷ் ஆகும்.
10,000 பேர் இருப்பீங்களா? அது மாதிரி ஏதாவது ஒரு தனியாக ஒரு தீவு வாங்கின்னு போய் தொலைங்க. தமிழனை கொஞ்சம் மூச்சு விட விடுங்க. இப்போ தான் ஏதோ வந்து நாங்கள் வந்து அடிமைப்பட்டு கிடந்த இவன், அடையாளத்தை இழந்த இவன், பேரை இழந்த இவன், மானம் வெக்கம் மானம் சூடு சொரணை எல்லாத்தையும் இழந்து நின்ற கூட்டத்திலிருந்து இன்றைக்கு கொஞ்சம் பேர் பிரிஞ்சு வந்து நாங்கள்லாம் தமிழர் அப்படின்னு சொல்கிறான். அதெல்லாம் நீங்கள் விட்டு போங்கடா சாமிங்களா. உங்களுக்கு வந்து நான் வந்து உங்களை என்ன வச்சு சொன்னால் நீங்கள் போவீங்க? கொஞ்ச நாச்சும் தமிழ்நாட்டில் தமிழரோட கொஞ்சம் பேர் வாழட்டும், இவன் வாழ்ந்தான்னா கொஞ்ச நாள் இவன் ஆள்ருவான் அப்படின்னு நாங்கள் நினைக்கிறோம். நீ என்ன நினைக்கிற? தமிழர் உணர்வே வந்து விடக்கூடாது, எல்லாம் திராவிடம் தான் திராவிடம் தான்னு சொல்கிறீங்க. அதால் உங்களோட பேச்சுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வச்சுருவாங்க தமிழர்கள்ன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது.
ஆனால் சார், நீங்கள் பல ஆண்டு காலம்
அதால் இந்த குடமுழுக்கு இதெல்லாம் நாங்கள் பார்த்துக்கிறோம் மாப்பிள்ள. உனக்கு என்னப்பா, நீ எப்படின்னா வரியா சாமி தெலுங்குல கொஞ்சம் பண்ணுங்கன்றியா? உங்கள் ஆளுங்களாக தெலுங்குலையும் அர்ச்சனை செய்யப்படும், தமிழில் இங்கே அர்ச்சனை செய்யப்படும் என்ற போர்டு எடுத்து வெளியே வீசப்படும், பிற மொழிகளிலும் இங்கே அர்ச்சனை செய்யப்படும் ஆன் ரிக்வஸ்ட் அப்படின்னு போர்டு வைக்கப்படும்.
தெலுங்குலையும் ஓகே சார், இப்போ நீங்கள் பல ஆண்டு காலமாக இந்த அரசியலை வந்து பார்த்துட்டு வந்திருப்பீங்க. ஆனால் குறிப்பாக இந்த 4 ஆண்டுகளில் இந்த ஊடக லாபின்றது வந்து மிகவும் திமுக ஆதரவாக செயல்படக்கூடிய ஒன்றாக மாறி இருக்கு. இந்த விதத்தை எப்படி பார்க்குறீங்க?
எனக்கு அடிக்கடி ஒரு பாட்டு வரும், ஒரு சாணு வயிற்றுக்கு தான் எல்லாத்தையும் விற்கிறேன், இங்கே வந்து நிற்கிறேன் அப்படின்னு. பாவம் கஞ்சி குடிக்கிறதுக்கு வந்து சோடா போனால் கூட பரவாயில்ல, இந்த சொகுசாக இருக்கிறதுக்கு சோடா போகிறானுவா, என்ன பண்ணுறது? பட் நான் இந்த விஷயத்தில் வந்து நான் திமுகவை பாராட்டுவேன். அந்த அரசியலை அவர்கள் தெளிவாக செய்கிறார்கள். கடந்த ஆட்சி காலத்தில் பலர் பேசினார்கள் என்பது ஒரு அரசியல்னாலும் அதற்கு பின்னாடி ஒன்று இருந்தது. இந்த ஆட்சி காலத்தில் பல பேர் பேசாமல் இருப்பதற்கும் ஒன்று இருக்கிறது. ரெண்டுத்தையும் திமுக தான் செய்யுது. அப்போ அவர்கள் வந்து விவரமாக இருக்கிறாங்கன்னு தானே அர்த்தம். அப்போ பேசாததுக்கும் காசு, அப்போ பேசுறதுக்கும் காசு, இப்போ பேசாததுக்கும் காசுன்னு எல்லாரும் சொல்கிறாங்க. விவசாய சங்கம் வைத்து கட்சி வளர்த்த கம்யூனிஸ்டுகளை விவசாயிகளை குண்டாஸ் போடும்போது கேட்கலையா?
நிச்சயமா எதுக்காக கட்சி ஆரம்பிக்கப்பட்டதோ அவர்களே
கேட்கலையா? சாம்சங் தொழிலாளர் போராட்டத்தில் கார்பரேட்டுகளோடு அரசாங்கம் நிற்குது, திமுக கார்பரேட் கவர்மெண்ட் அப்படின்னு சொல்லி இவனு கூட நிற்கிறாங்களே.
கூட்டணியில் இருக்கக்கூடிய.
கேட்டால் கூட்டணி என்னவோ மானங்கட்டத்துக்கு பேர் கூட்டணியா என்னன்னு தெரியல. அதால் எல்லா வகையான ஆயுதங்களையும் திமுக பயன்படுத்தும். அதாவது அதை எது சொல்லி ஆட்சிக்கு வரணும், ஆட்சிக்கு வந்த பேர் பணம் சம்பாதிக்கணும், அந்த பணத்தை வைத்து ஆட்சியை நிலைத்துக் கொள்வது திமுகவின் திட்டம். அந்த திட்டத்தை சரியாக கையாளுகிறார்கள். ஏன்னா ஏக்கச்சக்கமாக இது கொஞ்சம் போட்டால் சுற்றி சுற்றி வரப்போகுது. இப்போ என்ன ஆக போகுது? 2 கிலோ கறி உள்ளக்குது, அதில் 2 எலும்பு போட்டால் என்ன ஆகுது, என்ன ஆக போகுது?
ஆனால் சார், இதே விஷயத்த நார்த்தில் பாஜக வந்து இந்த ஊடக லாபியை பண்ணும்போது அதை வந்து எதிர்த்த முதல் கட்சியாக வந்து திமுக இருந்தாங்க. இப்போ ஆட்சி அதிகாரம் அவங்க கைக்கு வந்தவொடனே அவங்களும் அதே தான் ரிஃப்ளெக்ட் பண்ணுறாங்கன்றப்போ இது எப்படி சார் புரிஞ்சுக்கிறது?
இல்லை, அது அவங்கள பொறுத்த வரைக்கும் அது ஒரு லாஜிக் தானே, சரியான லாஜிக் தானே. நான் ஒரு ஆட்சி பண்ணுவேன், நீ அதில் கொடுத்தோம் இதில் கொடுத்தோன்னு நீ பான்னு சொல்லினே இருப்ப, அப்போ அது ஜனங்கிட்ட போய் நிற்கும்ல. அதெல்லாம் அவர்கள் அதை அனுமதிக்க முடியாது. அவர்கள் பார்வையில் திமுக செய்வது சரிதான். மக்கள் தான் அதை முடிவு பண்ணணும். நம்ம தான் என்ன அந்த மாதிரி நடக்குதே அப்படின்னு பார்க்கணும். இப்போ நீங்கள் ஒரு சேனல் வச்சுருக்கீங்க, இப்போ உங்களுக்கு ஒரு மாதம் ஒரு 5 லட்சம் தரேன்ப்பா, திமுக அதில் செய்தி போடணும்னா வேணாம் வேணான்னு சொல்லுவீங்க. வயிறு தான்.
ஏன்னா பணத்தையே பார்க்காதவங்க திடீர்னு பார்க்கும்போது அந்த ஆசை வரதான் செய்யும்.
அதை தான் நமக்கு, அதுக்கு தான் சொன்னேன், ஒரு ஜான வயிற்றுக்கு தான் எல்லாத்தையும் விற்கிறேன், இப்போ வந்து நிற்கிறேன்னு. ஆனால் தொப்புளுக்கு மேலே கஞ்சிக்கிறவங்களாம் விற்கிறீங்களாடா, டே நல்லா இருப்பீங்களாடா. படித்தவன் தவறு செய்தால் ஐயோ என போவான் அப்படின்னு இருக்குது. நீங்கள் எப்போ ஐயோன்னு போகிறீங்களே தெரில. அதால் எல்லாமே இப்போ வந்து மணி மைண்ட் ஆகிப்போச்சு. அந்த பண தேவைக்காக எதையும் விற்பதற்கு இவர்கள் தயாராகிவிட்டார்கள். அதனால இவங்களுக்கு வியாபாரம் ஓடுது.
ஆனால் சார், நீங்கள் சொல்கிற மாதிரி அது ஒரு கார்ப்பரேட் அரசியலுக்குள்ளே சேர்ந்துட்டாங்க. இப்போ வரக்கூடிய கட்சிகளாக அதை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சு, குறிப்பாக இப்போ தவெக உள்ள வராங்க, அவங்களும் ஒரு கார்ப்பரேட் டைப்பான ஒரு அரசியல் கட்சியை வந்து நடத்த ஆரம்பிச்சிட்டாங்கன்ற பட்சத்தில் பொருளாதாரம் இல்லாத naam tamizhar போன்ற கட்சிகள்லாம் வந்து காணாமல் போயிடும் அப்படின்ற ஒரு நரேட்டிவ் வந்து செட் பண்ணுறாங்களே சார்.
அதுக்கு தான் தோக்கிற கட்சி அது. அவர்கள் என்றைக்கு ஆட்சி அதிகாரத்துக்கு வருவார்கள் அப்படின்னு சொல்கிறான். ஏய், உன்ன மாதிரி திட்டு கம்யூனிட்டிலாம் வரும்போது ஏன்டா அவங்க வரக்கூடாது அப்படின்னு மக்கள் வந்து அலையலையாக திரும்பணும்ல. இவனை ஒருத்த ஒருத்தனா தானே இழுக்க வேண்டியது. சிரமப்பட்டு 13 வருடங்கள் ஆகுது இல்லை சொல்லுங்க. இன்னைக்கு நம்ம நாம் தமிழர் ஆதரவாளர் மூர்த்தி என்பதால் நான் இந்த அரசியலை சொல்லலை. சீமானை தாண்டி ஒருத்தர் வந்து ஒரு நல்ல, இதை விட சீமான் பேசுகிற அரசியலை விட கொஞ்சம் வீரியமாக இன்னொருத்தர் பேசுறாருன்னு ஒருத்தர் காட்டுங்க, நம்ம அவருக்கும் சப்போர்ட் பண்ணுவோம். அது மாதிரி ஒருத்தர் இல்லையே.
நிச்சயமா.
அப்படி இருக்கிற சூழலில் தமிழ் தேசியத்தின் கடைசி நம்பிக்கை செந்தமிழ் சீமான் தான். இந்த மனுஷனே நம்ம வந்து விட்டுட்டோம்னா எந்த காலத்திலும் இன்னொரு 50-100 வருஷம் கூட ஆகலாம். அப்படி ஒருத்தன் தோன்றிருக்கும் போது இங்கே இருக்கிறவங்களாம் மொக்கே ஆகிட்டா கூட ஆகிடுவான். அதனால் இது இப்படி தான் நடக்கும். இதில் மக்கள் தான் சரியான அரசியலை மக்கள் தேர்ந்தெடுக்கணும். பட் ஆனால் மக்களும் அப்படி இல்லாத மாதிரி தான் தோணுது. நான் ஒரு வீடியோ பார்த்தேன்.
ஆனால்
விஜய் அவங்க ஏதோ ஒரு பெரிய நல்ல காரில் அப்படி வீட்டுக்கு போகிறாரு, கேட்டை திறந்து. நானும் பார்த்தேன், நம்ம பாரதி ராஜா அவர்கள் மகன் இறப்புக்கு போகும்போது பக்கத்து வீட்டு தான் பொழுது. இதுதான் விஜய் வீடுனாங்க. ஒரு பெரிய கதவு இருக்குது. சும்மா ஒரு 4 நாய், நாய் என்ன கோச்சிப்பாங்க, 4 ஆடு, 4 மாடு இருந்தால் கூட சும்மா அந்த மாடு, என்னப்பா மாடு இவ்வளோ நிற்குது, என்னப்பா ஆடு இவ்வளோ நிற்குது, என்ன அங்கே என்ன என்ன அது அப்படின்னாது கேட்பாங்க சார். அந்த ரெஸ்பான்ஸ் கூட இல்லாமல் அது பான்னு கார் பார்த்து போகுது சார். சார் அவர் காருக்குள்ளே இருக்கார் விஜய், இவன் காரை செல்ஃப் எடுக்கிறான் சார். என்ன பண்ணுவான் தெரியல இந்த காரை செல்ஃப் எடுத்து. இவ்வளவு கேவலமாக ஒரு காலத்தில் தலைவர்லாம் படிச்சிருந்தான், மக்கள் வந்து மொக்கையாக இருந்தான் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ மக்கள்லாம் படிச்சிருக்கான், தலைவர் மொக்கையாக இருக்கான்றான். ஆனால் படித்தவனே இப்படி நடந்துக்கிறானா சார்? உருள்றான், பெரல்றான், ஒன்றும் இல்லை. ஒரு கட்டை வரல வெட்டி போட்டு போங்க என் உண்மையான தொண்டர்கள்னா பல பேர் வெட்டிடுவான் பொழுது சார்.
ரசிக மனப்பான்மையில் இருக்காங்கன்றீங்களா? இல்லை
ரசிக மனப்பான்மை கூட இல்லை சார். சார் எல்லா காலத்திலும் ரசிகர்கள் இருந்தாங்க. எங்கள் அப்போல்லாம் அந்த பழைய டேப் இருக்கிற அந்த கேசட்டு போடுறது இருக்கும்ல, அதை வாங்கிட்டு வந்த போது ஒரு இந்த நேரமாக தான் சந்திரபாபு பாட்டாவே கேட்டுருவோம். எங்கள் அப்பாவுக்கு பழைய பாடல். அப்பவும் ரசிகர்கள் இருந்தாங்கன்னு சொல்ல வரேன். இப்படி இல்லை சார், இவெல்லாம் ரசிகர் இல்லை சார். There are mentals, பைத்தியக்காரன்.
ஏன் சார் அவ்வளோ இதை விமர்சிக்கணும்? சினிமாவில் தான் பார்த்து ரசித்த ஒருத்தர் வந்து தலைவர் ஆகணும்னு ஆசைப்படுறாரு.
டே லூஸு,
யார் என்ன சொல்கிறீங்களா இல்லை பொதுவாக சொல்கிறீங்க?
அவனுங்களை சொல்கிறேன். 10 மணிக்கு படம் பார்த்தா அதில் விஜய் என்ன கருப்பாக இருப்பாரா?
இல்லை
எதுக்குடா ராத்திரியில் போய் நிற்கிறீங்க முட்டிங்கன்னு சொல்லுங்கள். என்ன தேவை இருக்குது? சரி அடுத்த ஷோ பார்ப்போம், டிக்கெட் இல்லைன்னா அடுத்த ஷோ பார்ப்போம். உன் தலைவர் படம் ஒரு 10 நாள் ஒன்றா நல்லது தானே. விஜய் படம் வெற்றிகரமான 10வது நாள், எதுக்கு 3 நாளே அவிச்சு கொட்டி தின்னு பேதியாகி படம் வந்து போகுதே. முன்ன மாதிரி 100 நாள் பார்த்துருக்கோம்ல, 100 நாள் வெற்றி விழா, 50 நாள், 25வது நாள், 26வது வாரம், ஒரு வருடம் ஒன்று படம், இப்படிலாம் இருக்குல்ல.
1000 நாள் ஓடணும் தானே.
அப்படி ஓடினா தான் என்னடா கேடு? ஒரே நாளில் இல்லை குறைஞ்சது ஒரு 3 நாளில் தமிழகத்தில் இருக்கிற எல்லா தியேட்டர்லையும் அதை போட்டு பிட் பாக்கெட் அடிக்கிறீங்க, ராபரி பண்ணுறீங்க அப்படின்னு ஒருத்தர் கூட சிந்திக்க மாட்டானா சார்? விஜய் நல்லவராக கூட இருக்கட்டும், நம்ம இந்த காம்ப்ரமைஸுக்கு வந்துடும். விஜய் நல்லவராக கூட இருக்கட்டும், பட் ஆனால் ஒருத்தன் ப்ரூவ் பண்ணலையே. உங்கள் அப்பாலாம் அப்படி சொல்ற, நீ சொல்கிற, நான் சொல்கிறேன், வாத்தியார் சொல்கிறாரு, அவர் சொல்கிறாரு, இவர் சொல்கிறாரு, உன்னோட அறிவுக்கு அதை வந்து நீ வந்து உட்படுத்தி உணர அப்படின்னு புத்தர்லேருந்து அயோத்திதாஸ்லேருந்து காரல் மார்க்ஸ்லேருந்து எல்லாரும் சொல்கிறாங்களே சார். இவன் எவன் சொல்லி இவன் கேட்டான்னு தெரியல. அவ்வளோ பேர் சொல்லியிருக்காங்க, அதை கேட்க மாட்றான். எந்த பைத்தியக்காரன் இவன் சொன்னான்னு தெரியல. இவன் மூளையில் போய் என்னத்தையோ ஏற்றி விட்டுக்கிறான், கையா மொயா கீன்னு கத்துறான். பார்த்தா பயமாக இருக்கு. இவர்கள் வந்து சராசரி மனிதர்களாக இவர்கள் வளர்க்கப்படவில்லையோ, இல்லை அடுத்த தலைமுறை தமிழகத்தில் சராசரி மனிதர்கள் இல்லையோ அப்படிங்கிற ஒரு அச்சம் நம்மளை போன்ற ஆட்களுக்கெல்லாம் வருது இல்லை. அதிலிருந்து தான் சொல்கிறோம். விஜய் சார், எல்லாரும் ஒரு கட்சியில் இருப்பீங்க, ஓட்டுங்கிறது உங்கள் உரிமை, போடுங்க, கொஞ்சம் முன்ன பின்ன பார்த்து போடுங்க பாடுறோம்.
திரும்ப நீங்கள் சொல்கிற மாதிரி, நீங்கள் சொன்ன மாதிரி ஃபஸ்ட்டு தலைவர்கள் வந்து பதிச்சிருந்தாங்க, மக்கள் வந்து படிக்காமல் இருந்தாங்க, அந்த தெளிவான பார்வை இல்லாமல் இருந்தது. இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி அந்த விஷயம் வந்து மாறி தலைவர்கள் வந்து சரியான தெளிவில்லாத தலைவர்கள் வந்து திருப்பி தமிழ்நாட்டை ஆளக்கூடிய சூழல் உருவாச்சுன்னா தமிழ்நாட்டோட நிலை என்ன சார் ஆகிறது?
கடவுளாலையும் காப்பாற்ற முடியாது தமிழ்நாட்டை.
ஆனால் ஒரு சில கடவுளர்கள் தமிழ்நாட்டில் இருக்கிறோம், தமிழ்நாட்டை காப்பாற்றுவதற்கு. அப்படிலாம் அசால்ட்டாக வந்தவன்லாம் மேயறதுக்கு இது ஒன்றும் வேஸ்ட்லேண்ட் இல்லை, புறம்போக்கு நிலம் இல்லை, இது தமிழர்களின் நிலம். தமிழ்நாடு ஆளை காத்து கிடக்கிறதுன்னு போஸ்ட் ஓட்டினானு அங்கே போய் நின்றுங்க வந்தானுவான். அவங்க வீட்டிலேருந்து காம்பவுண்டு இந்த பக்கம் வந்து பிஸ்கெட்டை தூக்கி கேக்கை தூக்கி போடுவாங்களாம் நாய்க்கு போடுற மாதிரி. இதுங்களும் பிடிச்சின்னு போய் நிற்குதுங்க. இதெல்லாம் ரொம்ப நாளைக்கு தமிழகத்தில் நீடிக்காது.
ஆனால் இந்த மாதிரி சூழல் உருவாகிறதுக்கு இன்னொரு காரணமும் தெளிவில்லாத மக்களின் பார்வையாகவும் இருக்குல்ல சார். ஏன்னா அவங்க சினிமாவை பார்த்து கொண்டு எம்ஜிஆர் வந்தார்.
இல்லை சார், அதாவதுங்க மக்களுங்க இந்த அரசியல்வாதி மீது இருக்கிற நம்பிக்கையை மக்கள் இழக்கிறாங்க. ஆல்ரெடி எக்ஸிஸ்டிங் இருக்கிறாங்கல்ல, அவங்க மேலே இருக்கிற நம்பிக்கையை இவர்கள் இழக்கிறார்கள். அதனால் எவனா ஒருத்தன் புதுசாக வந்தான்னா சரி இவனா பாய் செஞ்சிருவானா அப்படின்றாங்க. இப்போ இன்றைக்கி ஏகப்பட்ட இளைஞர்கள் வந்து பட்டியல் சமூகத்து இளைஞர்கள் விஜய் மீது ஆர்வமாக இருக்கிறாங்க. அது பலருக்கு ஷாக். எப்படி இவன் போனான்? திருமாவளவன் என்ற ஒரு நபர் என் கையில் ஒன்றும் இல்லைப்பா, நான் வெத்துப்பா அப்படின்னு, எப்பா இவ்வளோ நாள் இதை வச்சு தான் சுற்றி இருந்தோமா, அதுக்கு விஜயா பரவாயில்லன்னு கொஞ்சம் பேர் ஓடுறான். அப்போது இங்கே இருக்கிற தலைவர்கள் செய்கிற தவறு இப்படி சொல்கிறேனே, ஏற்கனவே எங்கள் தமிழ்நாட்டில் இருக்கிற தமிழ் தேசியம் பேசுகிறவர்களோ இல்லை மற்ற அரசியல் கட்சி தலைவர்களோ செய்த தவறின்பால் சீமானுக்கு 36 லட்சம் பேர் வந்திருக்கான்னு சொல்கிறேன்.
நிச்சயமா
அது இப்படி கூட எடுத்துக்கலாம்ல. ஆமாம், இந்த ஆள் இதை பேச மாட்டேறான், அந்த சீமான் இதை பேசுகிறாரு, கரெக்டாக தானே இது? ஏன் சரி நம்ம ஒரு தடவை ஒரு ஓட்டு போடக்கூடாது அப்படின்னு தான் இன்றைக்கி 36 லட்சம் வளர்ந்திருப்பதாக நான் பார்க்கிறேன். அதால் இந்த தலைவர்கள் செஞ்சது நீங்கள் நம்ம அனுபவிக்கிறோம். மக்கள் அப்படி தான் ஓடுவான். ஒன்றுமேலே நீங்கள் வந்து இந்த ரோட்டில் நின்று ஏதாவது ஒரு டபரா வச்சு சோறு கொடுங்களேன், என்ன ஏதுன்னு தெரியாமல் டக்குன்னு அப்படியே வந்து நின்று வாங்கி தின்ற ஜனங்களாக இருக்கிறோம் நம்ம. அதால் எதையாவது பார்த்தா திருப்பி திருப்பி பின்னாடியே ஓடுறது, ஓடி போய் தூ தூ போடா சாமி, வாழ்க்கையில் ஒரு 4-5 வருஷத்தை வேஸ்ட்டாக நான் அதில் இருந்துட்டேன் அப்படின்னு சொல்லி வர்றது அது இயல்பு. அதால் இது வந்து ஆரம்பத்தில் கிள்ளி எறி பண்ணணும். ஆனால் நிறைய தமிழ்நாட்டில் இது வளர்ந்து போச்சு. அதால் தான் இவனை திருத்துவதற்கு ஒரு பெரும் நேரம் இங்கே செலவிடப்படுகிறது, பல நாட்கள் ஆகுது. இல்லைன்னா சீமான் பேசுகிற அரசியலுக்கெல்லாம் சீமான் ஒரு 4-5 வருஷத்தில் எவ்வளோ பெரிய ஆளாக இருக்கணுமே, எவ்வளோ பெரிய ஆள்னா எவ்வளோ பெரிய ஓட்டுகளை இவர் வாங்கியிருக்கணுமே, முடியலையே. சிறுவ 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 இவனை சேர்த்து ஒரு மனுஷன் கொண்டு வராரு. அந்த ஒரு மனுஷனுக்கு எதிராக எல்லாரும் நிற்கிறான் பாரு.
நிச்சயமா.
எல்லாரும் ஏன் தான் நிற்கிறான்னு தெரியல. நேரடியாக திராவிடம் சீமானை எதிர்க்கிறதா வரவேற்கிறேன். ஏன்னா சீமானன் வளர்ச்சி என்பது திராவிடத்தின் வீழ்ச்சியில் இருக்கிறது. சீமான் வளர்ந்து விட்டால் திராவிடம் கருகிவிடும். அவங்க எதிராக நினைக்கிறாங்கன்னா பரவாயில்ல சார். சும்மா அந்த வீட்டு இரவானத்தில் போய் நிற்கிறவங்களாம் கூட சீமானுக்கு எதிராக பேசுகிறான் பாருங்க.
எப்பா நமக்கு என்ன இரவானம் தானேப்பா, இந்த வீடு இல்லைன்னா நாளைக்கு இன்னொருத்த எவனா வந்து வீடு கட்டினாங்கன்னா அந்த இரவானத்தில் போய் நம்ம நின்று போகிறோம், கொஞ்சம் வச்சு பேசுன்ற எண்ணம் கூட இங்கே இல்லை பார்த்தீங்களா? அதனால் இது எல்லாத்தையும் ஜனங்க பார்த்துன்னு தான் இருக்காங்க. மாற்றம் என்பது நாம் நினைக்கிற மாதிரி அப்படியே ஒரு ஃபைன் மார்னிங்கில் பெருசாக ஒன்றும் வந்துடாது. சிறு சிறுக மாற்றம் வரும் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது.
ஆனால் நீங்கள் சொல்கிற மாதிரி சார், இப்போது திமுக கூட்டணி கட்சிகளாக இருக்கட்டும், இல்லை அதிமுக முன்னாடி அன்பு அதில் கூட்டணி கட்சிகளாக இருக்கட்டும், அந்த ஆன்டி இன்கமன்சின்றது திமுக அதிமுக மட்டும் இல்லாமல் அதன் கூட்டணி கட்சிகள் மேலேயும் வந்து விழக்கூடிய ஒரு பார்வை வந்து இப்போ திரும்பி இருக்கு. ஃபர்ஸ்ட்டாக திமுக அதிமுக மட்டும் தான் குற்றம் செய்வாங்க. இப்போ ஆனால் கூட்டணி கட்சிகளும் அதுக்கு காரணம்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ அந்த கூட்டணி கட்சிகளோட எதிர்காலம் வந்து திமுக அதிமுக செய்கிற தவறுனால அவங்களும் பாதிக்கப்பட்டு வராங்களே, இது அவங்களுக்கு தெரியுதா இல்லையா சார்?
அந்த பெரிய ஆலமரம் சாய்கிற போது சின்ன சின்ன இந்த கண்ணெலாம் சாஞ்சிரும்.
பட் அவங்க கொண்டு வந்த அந்த கோட்பாடு, அவங்களோட அந்த அரசியல் வரையறை, அதை எதிர்காலம் எல்லாம்.
எதுவுமே இவங்களுக்கு கிடையாது சார். ஒரே நோக்கம் திமுக திராவிடம், அவங்க கூட அப்படியே ஒட்டிக்கிட்டு அப்படியே ஓடிடணும், அவ்வளோதான்.
ஆனால் அவங்களோட அந்த வலுவான கூட்டமைப்பு தானே திமுகவில் ஸ்ட்ராங்காக நிற்க வைக்குது. நீங்கள் சொல்கிற மாதிரி ஆலமரம் சாயாமல் பார்த்துக்கிறது அவங்களா தான் இருக்காங்களே.
எவ்வளோ நாளைக்கு
3 தேர்தலாக இருந்துட்டாங்க.
இருக்கட்டும். அடையார் ஆலமரம் எத்தனை வருஷம் அடையார் ஆலமரம்?
இந்த பெரிய ஆலமரம் சொல்கிறீங்க,
அது என்னாச்சு அப்புறம்?
ஒரே புயலில்.
அவ்வளோதான். ஏதாவது ஒரு புயல் வரும், அந்த புயல் சீமான் பேரில் வரும், இல்லை அண்ணாமலை அவர்கள் பேரில் வரும், இல்லை நயினார் நாகேந்திரன் பேரில் வரும். புயல் வரும், பேரை நம்ம தான் வச்சுக்கணும். வங்கக்கடலில் புயல் உருவாகி இருக்கிறது, அதற்கு என்ன பெயர் சூட்டப்பட்டிருக்குதுன்றாங்களே. ஆனால் புயல் வந்தே தீரும்.
ஆனால் அந்த புயலோட தாக்கம் இப்போ திமுகவில் தெரியுதோ? ஏன்னா இத்தனை நாள் வந்து 200 தொகுதிகளில் நாங்கள் வெல்லும், நாங்கள் வந்து கூட்டணி பலத்தோட இருக்கோம் அப்படின்றதெல்லாம் போகிற இடத்தெல்லாம் மென்ஷன் பண்ணிகிட்டே இருக்காங்க. பட் இப்போது பார்க்கும்போது அவங்களோட அந்த தோரணை வந்து சற்று குறைஞ்சு காணப்படுது. இது எதனால் நினைக்கிறீங்க? தேர்தல் நெருக்கன்ற பயத்தினாலேயா?
இல்லை இல்லை, இப்போ கம்யூனிஸ்ட்லாம் கூட இங்கே பாரு, போன தடவை 6 கொடுத்தேன். நாங்கள் எப்பயுமே இந்த மாதிரி கேவலப்பட்டு நின்னதில்லை.
ஏன்னா பாஜக எதிராக ஒன்று சேர்ந்தோன்றாங்க,
ஆமாம், சும்மா நீ ஒரு கதை விட்ட, எப்பா நம்ம இப்படி நின்னோம்னா பாஜக வந்துருமான்னு சொன்னேன், அதுக்காக நாங்கள் விட்டோம். அதே மாதிரி இப்போ இருக்குன்னு நினச்சிடாத. ஏன்னா திமுகவுக்கு எதிர்ப்பலைகள் நிறைய இருக்குது. திமுக காரனா போய் வெளியில் போய் திமுக அதெல்லாம் செய்யலைங்க, ஏங்க திமுக மேலே பழி போடுறீங்கன்னு சொல்லவே முடியாது. இவர்கள் தான் இவர் திமுக மோசமான கட்சி தான் ஒத்துக்கிற, ஆனால் திமுக போயிடுச்சுன்னு வச்சுக்க பிஜேபி வந்துடும் பார்த்துக்க அப்படின்னு ஒரு உருட்டை இவர்கள் தான் செய்ய முடியும். அவன் திருடலைங்க, பங்கு என்னங்க நீங்கள் அப்படின்னு திருடனவன் சொல்ல முடியாதுல்ல, கொடுக்குறவங்க தானே சொல்லலாம், நல்ல ஒழுக்கமான பிள்ளைங்கன்னு. அந்த வேலையை இவங்க செய்கிறாங்க சார்.
திமுகவுக்கு ஆதரவாக செய்கிறாங்கன்றீங்க.
ஆமாம்,
ஆனால் அது அவங்களுக்கு கை கொடுத்துருக்குல்ல. 2019 கை கொடுத்துருக்கு, 21 கை கொடுத்துருக்கு, 24 கை கொடுத்துருக்கு.
எல்லாரையும் எல்லா நாளைக்கும் ஏமாற்ற முடியாது. Very simple.
Okay sir, பல்வேறு கேள்வி தெளிவாக இருக்கும் சார். நேரத்துக்கு நிற்கிறேன்.